SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சரணாகதி அடைந்தால். பராசர பட்டர் ஸ்ரீ ராமானுஜரின் முதன்மை சீடரான கூரத்தாழ்வானின் மகன் ஆவார். ரங்கநாயகி தாயாரும் திருவரங்கநாதனும் அவரை தங்கள் மகனாகவே பாவித்து வளர்த்தாங்க. அவர் ஒரு முறை காட்டுப்பாதையில போய்கொண்டிருந்தார். திடீரென்று அங்கே ஒரு காட்சியை கண்டு மயங்கி விழுந்து விட்டார். நெடுநேரம் ஆகியும் பட்டர் வீடு திரும்பாமையால அவரை தேடி சென்ற சீடர்கள் காட்டில் அவர் மயங்கி கிடப்பதை பார்த்தாங்க. அவரை தேற்றி மெதுவாக வீட்டுக்கு அழைச்சிட்டும் வந்தாங்க. மயக்கம் தெளிந்த பட்டர் எழுந்தவுடன், காட்டில் என்ன ஆச்சு? கொடிய மிருகங்கள் ஏதாவது உங்களை தாக்க வந்தனவா? காட்டுவாசிகளால உங்களுக்கு ஏதேனும் ஆபத்து உண்டாச்சா? இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் ஏற்பட்டனவா? அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சீடர்கள். நான் ஒரு காட்சியை கண்டேன், அதனால மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு பட்டர். என்ன காட்சி அப்படின்னு பதட்டத்தோட கேட்டாங்க சீடர்கள். ஒரு வேடன் ஒரு முயல் குட்டியை பிடித்தான். அதை ஒரு சாக்குப்பையில் மூட்டை கட்டி எடுத்துட்டு போனான். அதை கண்ட அந்த முயல் குட்டியின் தாய் முயல் அந்த வேடனை துரத்தி சென்று அவன் கால்களை பிடித்து கொண்டு மன்றாடியது. தனது குட்டியை விட்டுவிடும்படி அது கெஞ்சியது. அதை கண்டு மனமிறங்கிய அந்த வேடன் முயல் குட்டிய சாக்கு மூட்டையில இருந்து விடுவித்தான். இந்த காட்சியை கண்டதும் நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு பட்டர். இந்த காட்சியில மயங்கி விழும் அளவுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டாங்க சீடர்கள். என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? சரணாகதியை எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த முயலுக்கு யாராவது சொல்லி கொடுத்திருக்காங்களா? இல்ல. ஒருவர் சரணாகதி அடைந்தால் அவர்கள் கேட்பதை கொடுக்க வேண்டும் அப்படின்ற நீதியை அந்த வேடனுக்கு யாராவது சொல்லி கொடுத்திருக்காங்களா? இல்ல. ஆனாலும் அந்த முயல் சரணாகதி அடைந்ததும் அந்த வேடன் முயலின் சரணாகதியை அங்கீகரித்து அது கேட்டதை உடனே தந்தும் விட்டான். சரணாகதி என்றால் என்னவென்றே அறியாத ஒரு முயலுக்கு ஒரு சாமானிய வேடன் இப்படி கருணை காட்டுகிறான் அப்படின்னா, இறைவனே கதி என்று உறுதியுடன் அவன் திருவடிகளை சரணடைந்த நமக்கு எவ்வளவு அனுகிரகம் செய்வான். அவனே கதி என்று அவனை பற்றிய நம்மை கைவிடுவானா என்ன? எம்பெருமானின் அத்தகைய ஒப்பற்ற கருணையை உணராமல் இத்தனை காலம் வீணாக கழித்து விட்டேனே அப்படின்னு வருந்தினார் பட்டர். இறைவன் நம்மை கைவிடவே மாட்டான், காப்பாற்றியே தீருவான் என்ற உறுதி இன்னும் என் மனதில் உதிக்கவே இல்லையே என ஏங்கினேன். அதனால தான் மயங்கி விழுந்து விட்டேன் அப்படின்னு விடையளிச்சாரு பட்டர். பட்டரின் விளக்கத்தை கேட்ட சீடர்கள் வியந்து போனாங்க. கடவுளை முழுமையாக நம்பி சரணடைந்து விட்டால் நமக்கு என்ன தேவையோ அது அனைத்தையுமே அவன் பார்த்து கொள்வான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.